வாங்க இன்றைக்கி வீடியோ என்னன்னு பார்ப்போம். இன்றைக்கி என்னோடய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் என்ன வேலைன்றதை அதை காட்டுறேன் உங்களுக்கு. அதே மாதிரி என்னுடைய வேலை இன்றைக்கி ஒரு மணிக்கு வர சொல்லியாங்க, சரிங்களா? ஒரு மணி ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு மணிக்கு கிளம்பணும் இப்போது, சரிங்களா? அதுக்காக காலையில் கொஞ்சம் சாப்பாடு செய்யலாம்னு சொல்லி இறங்கியிருக்கேன். அது என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பதிவில் காட்டுறேன் கண்டிப்பாக. அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உங்கள் நண்பன் nine four six eight. Okay, வாங்க இன்றைக்கி வீடியோ என்னன்னு பார்ப்போம். இன்றைக்கி என்னோடய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் என்ன வேலைன்றதை அதை காட்டுறேன் உங்களுக்கு. அதே மாதிரி என்னுடைய வேலை இன்றைக்கி ஒரு மணிக்கு வர சொல்லியாங்க, சரிங்களா? ஒரு மணி ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு மணிக்கு கிளம்பணும் இப்போது, சரிங்களா? அதுக்காக காலையில் கொஞ்சம் சாப்பாடு செய்யலாம்னு சொல்லி இறங்கியிருக்கேன். அது என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பதிவில் காட்டுறேன். கண்டிப்பாக நம்ம பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா முதல் தடவையாக பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் மறக்காமல். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனலை பார்த்து தள்ளி விட்டு போயிட்டே இருக்கீங்க. அது மாதிரி செய்யாதீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க பார்ப்போம், பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா நைட்டு செஞ்ச சாமானம்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு, ஸோ பூண்டு வச்சுருக்கேன், இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ரைஸை வந்து தண்ணியில் போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து என்ன பண்ணலான்னு பா சொல்லிவிட்டு முடிவு பண்ணலை, இனிமேல் தான் டிசைட் பண்ண போகிறேன். டிசைட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன பண்ணுறது காட்டுறேன் கண்டிப்பாக பதிவில். நம்ம பதிவு பிடித்து லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். என்னோட நண்பன் வீட்டில் வந்து நீங்கள் தான் சமைப்பீங்களான்னு சொல்லி கேட்காதீங்க. என்னோடய பார்ட்னர் வந்து கோயிலுக்கு போயிருக்காங்க, காசி. அவங்க போயிட்டு ஆச்சு, ஒரு வாரத்துக்கிட்ட ஆச்சு. ஸோ நாளைக்கு ரிட்டன் ரிட்டன் ஆகுறாங்க. ஸோ அது வரையும் நம்ம இது பண்ணணும் இல்லையா, நம்ம தான் செய்யணும். ரைட். எனக்கு வந்து எப்போவுமே வந்து சாப்பாடு செய்யறதுனா ரொம்ப பிடிக்கும், கண்டிப்பாக கண்டிப்பாக பிடிக்கும். இதே மாதிரி உங்களுக்கு பிடிக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த மாதிரி சாப்பாடு செய்து பிடிக்குன்றது. ஓகே, வாங்க பார்ப்போம். இப்போ வந்து இப்போ வந்து என்னடா செய்யலாம்னு சொல்லி யோசனை பண்ணேன். பார்த்தா முட்டை இருந்தது. முட்டை மசாலா பண்ணிவிட்டு ரைஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்புவோமா, வாங்க அதை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா முட்டை வந்து தண்ணியில் போட்டிருக்கேன். ஸோ அதை காட்டுறேன் பாருங்கள். மூணு முட்டை தண்ணியில் போட்டிருக்கேன். இந்த முட்டை வேக வைக்கும்போது எதுக்கு உப்பு போடணும் அப்படிங்கிறது கமெண்ட்ல மறக்காமல் சொல்லுங்கள். அது என்ன காரணன்றதை நான் இப்போ உப்பு போடல, உப்பு போட போகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து வீட்டில் வந்து முட்டை மசாலா பண்ண போகிறேன். முட்டை வேக வைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணியில் போட்ட முட்டையில் கூட வந்து உப்பு எதுக்கு போடணும், போட்டால் என்ன பலன், போடலைன்னா என்ன பலன் அப்படின்றத கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? வாங்க நம்ம பதிவு பிடித்தால் லைக் பண்ணிவிடுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அடுப்பு பற்ற வச்சு அடுப்பில் வந்து முட்டை தண்ணி போட்டு வச்சாச்சுங்க வேக வைக்கிறதுக்காக. ஸோ வந்ததுக்கப்புறம் மசாலா பண்ணி ரெடி பண்ணிவிட்டு மசாலாவில் போட்டோம்னா அதோட வேலை முடிஞ்சது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சிங்கிள் வந்து சாமான் இருந்ததுங்க, அப்படியே அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. ஏன்னா நமக்கு வந்து இந்த இடமெல்லாம் கொஞ்சம் சுத்தமாக இருந்தால் தாங்க, கொஞ்சம் நீட்டாக இருந்தால் தான் ஸோ நம்ம செஞ்ச சா சாப்பாடு சாப்பிட்றதுக்கு ஒரு மன திருப்தியான நிம்மதியாக சாப்பிட்லாம்.
சரிங்களா? ஒரு வாய் சாப்பாடு சாப்பிட்டாலும் நிம்மதியாக சாப்பிட்லாம், சுத்தமாக இருக்கணும் நமக்கு என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ சமையல் செய்யும்போது கொஞ்சம் நெஞ்சிக்கிற சாமான்லாம் வந்து நான் எத்தி ஏர் கட்டிடுவேன். அப்படி தான் என்னோடய வேலையை கொஞ்சம் சுத்தமாக இருந்தால் தான் எனக்கு இஷ்டம். சரிங்களா? அதை தான் நம்ம பதிவில் பார்க்குறோம். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கரெக்டாக வந்து அரிசி வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா புழுங்கல் அரிசி தான், முழுக்க முழுக்க புழுங்கல் அரிசி தான். ஸோ அந்த அரிசி தான் தண்ணியில் போட்டிருக்கேன் நான். சரிங்களா? ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு ரைஸ் வச்சுடுவோம் குக்கரில். கரெக்டாக வந்து இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரைஸ் வந்து தண்ணியில் வந்து பத்து மணிக்கு போட்டுங்க, இருபத்தி ரெண்டு நிமிஷம் ஆச்சு. ஸோ இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம அரிசி க்ளீன் பண்ணிவிட்டு குக்கரில் வச்சுருவோம். Half an hour time. கண்டிப்பாக ரைஸ் நீங்கள் பண்ணுறத வந்து தண்ணியில் போட்டு பண்ணுறது இந்த டைம் தான். நாங்கள் கண்டிப்பாக ஒரு கமாலில் சொல்லுங்கள், கரெக்டாக சரியாக தவறான்றதை கமாலில் சொல்லுங்கள். நான் எதை எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செஞ்சிட்ருக்கேன். தெரிஞ்ச மாதிரி இல்லை, அந்த காலத்தில் ஒரு காலத்தில் எங்கள் அம்மா அப்பாலாம் எங்கள் அம்மா சொல்லிக் கொடுத்த சாப்பாட்டு முறையை தான் நான் இப்போ நீ பயன்படுத்தி நான் செஞ்சுட்டு போயிட்டுருக்கேன். ஸோ வாங்க பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எக் மசாலாவுக்கு தக்காளி வெங்காயமெல்லாம் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே கட் பண்ணிப்போம். வாங்க கட் பண்ணும்போது பார்க்கலாம். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்தரை மணி ஆச்சுங்க. அரிசி ஊற போட்டு தண்ணியில் போட்டு அரை மணி நேரம் ஆச்சு. ஸோ இப்போ அதை வந்து அரிசி வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டாச்சு. வாங்க இப்போ குக்கர் வைக்க வைக்க வேண்டிய டைம் ஆகிடுச்சு, பார்ப்போம் வாங்க. குக்கர் வைக்கிறதுக்காக அடுப்பு பற்ற வச்சு குக்கர் வச்சாச்சுங்க. ரைஸு ரைஸ் ஆனோடனே அடித்து பட்டை கலப்ப வேண்டியதாங்க. வாங்க பார்ப்போம். குக்கர் வச்சு லாக் பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறம் விசில் அடித்து முடிஞ்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை வந்துட்டுருக்கு, கிட்டத்தட்ட வே வந்துக்கிட்டு இருக்கு. பார்ப்போம் வாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முட்டை வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நிப்பாட்டிட்டு அதுக்கு தேவையான மசாலாலாம் ரெடி பண்ணிக்குவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குக்கரை வந்து நிறு சாதம் ஆகிடுச்சுங்க. குக்கரை வந்து நிறுத்தக்கூடிய டைம் ஆகிடுச்சு. இப்போ கடைசியாக ஒரு விசில் வந்ததுனாக்கா முடிஞ்சது கதை, சோலி முடிஞ்சது. குக்கரோட சோலி வாங்க பார்ப்போம். குக்கரோட சோலி முடிஞ்சது, நிப்பாட்டியாச்சு. வாங்க பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா முட்டை மசாலாவுக்கு தேவையான தக்காளி வெங்காயமெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஸோ கூடவே பார்த்தீங்கன்னாக்கா இஞ்சி கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் அதுவும் ரெடி பண்ணியாச்சு. வாங்க இப்போது மசாலா ரெடி பண்ண டைம் ஆகி போச்சு. வாங்க நமக்கு டைம் போயிட்டே இருக்குது, பார்ப்போம் வாங்க. முட்டை மசாலா பண்ணுறதுக்காக இந்த பாத்திரம் வந்து அடுப்பில் வச்சாச்சு. இந்த பாத்திரத்துக்கு நீங்கள் என்ன சொல்லிங்கன்னு தெரியாது, நாங்கள் கடாயின்னு சொல்லுவோம், எண்ணெய் கடாயின்னு சொல்லுவோம். ஸோ அதை தான் எல்லாமே அதை தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு ஒரு ஊருக்கு தகுந்த மாதிரி பாசம் மாறும் இல்லையா? ஸோ அதனால தான் சொன்னேன். இந்த எண்ணெய் சட்டி காஞ்சிட்டு இருக்கு. காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம தாளிப்போமா. எண்ணெய் கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. நல்லா சூடு காஞ்ச உடனே கடுகு போட்டு தாளிச்சிடுவோம்.
எண்ணெய் நல்லா காய்ச்சிக்கிட்டு இருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியுதா காயுறது. கடுகு போட்டுருவோமா? கடுகு போட்டாச்சுங்க. கடுகு போட்டாச்சு. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே அதுக்கப்புறம் வெங்காயத்தை போடுவோமா? வெங்காயம் கட் பண்ண வெங்காயத்தை எடுத்து அப்படியே போட்டுருவோம். போட்டாச்சு. வெங்காயத்தை போட்டதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சம் அப்படி கலாரி விட்டுருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எடுத்து வச்ச கருவேப்பிலை போடுவோம் கூடவே. அதை போட்டுட்டு நல்லா வதக்கிடுவோம். நம்ம இந்த மசாலா செய்யக்கூடிய மசாலா செய்கிறதுல வந்து ஏதாவது தவறுதல் இருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த முறை செய்யும்போது மாற்றி செய்யலாம், சரிங்களா? கண்டிப்பாக எது முன்னே போடணும் எது பின்னாடி போடணுன்றதை கண்டிப்பாக நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, நமக்கு டைம் ஆகிட்டே இருக்குது. பதினொன்று மணி கிட்ட ஆகிட்டு இருக்கு. ஸோ சீக்கிரம் முடிச்சுட்டு சீக்கிரம் சாப்பிட்டு கிளம்புமா? வாங்க நம்ம பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கூட பூண்டு போட்டாச்சு. வெங்காயமும் நல்லா ஒரு பதமாக வெந்து போச்சுங்க. ஸோ இப்போது தக்காளி போடணும். இங்கே வந்து கட் பண்ணி வச்சுக்க தக்காளி எடுத்துப்போம். தக்காளி எடுத்து அப்படியே பிசைஞ்சு விடுவோமா? வாங்க, கையெல்லாம் நல்லா சுத்தமாக கழுவிட்டு தாங்க பண்ணுறேன். எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நமக்கு எவ்வளோவே செஞ்சாலும் சுத்தம் தாங்க மெயின். ஆமாம், அப்போ தாங்க ஒரு வாய் சாப்பிட்டாலும் நம்ம ஒன்றா திருப்தியோட சாப்பிட்ணும். சும்மா என்னவோ செஞ்சு எதோ செஞ்செல்லாம் இருக்கக்கூடாது எனக்கு மட்டும். அதுக்காக நான் வந்து யாரையும் குத்தம் சொல்லலை. அது மாதிரி கையை கழுவாமல் பண்ணிட்டேன்னா என்னன்னு சொல்லி நினைக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக தான் நான் சொன்னேன். யாரையும் சொல்லலை, நான் குத்தம் சொல்லலை. தயவுசெய்து தப்பாக வச்சுக்காதீங்க, மன்னிக்கணும். பாருங்கள், தக்காளி பிழிஞ்சது கூட கையை கழுவிட்டு தாங்க நான் கண்டுபிடிப்பேன். வாங்க அப்படியே கொஞ்சம் கலாரிடுவோம். தக்காளி போட்டாச்சு இல்லையா? தக்காளி போட்டாச்சு. தக்காளி போட்டு கொஞ்சம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு உப்பு போட்டு நம்ம இது பண்ணுவோங்க. மசாலா ரெடி பண்ணுவோம். கொஞ்சம் இதாகட்டுங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் எடுத்துருக்கோம், மஞ்சத்தூள் போடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மிளகாத்தூள் போட்டிருக்கேன், சரிங்களா? போதுன்ற அளவுக்கு மிளகாத்தூள் மிளகாத்தூள் போட்டாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போது போதுன்ற அளவுக்கு போதுன்ற அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு சும்மா அப்படியே கொஞ்சம் கலரி கொடுப்போமா? ஏன்னா மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டோம் இல்லையா, கொஞ்சம் கலருவோம். ஏன்னா அடி பிடிச்சிரும், அடி பிடிக்கக்கூடாது. ஆல்மோஸ்ட் மசாலா ரெடி ஆகிடுச்சிங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் வேக வச்சிருவோமா? சரிங்களா? வாங்க பார்ப்போம். நல்லா வந்து இந்த சுத்தீரம் வந்து இந்த எண்ணெய் கொதிக்குது பார்த்தீங்களா? அதோட எண்ணெய் கொதிப்பு வெளியே வந்தால் தாங்க ரொம்ப சூப்பராக இருக்கும் மசாலா. நாங்கள் வந்து எப்போவுமே வந்து கல் உப்பு தாங்க சேர்ப்போம். கல் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, ஸோ அதை தான் சேர்த்துருக்கேன். அடிப்பிடிக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக வச்சுருவோம். அப்போ தான் கரெக்டாக இருக்கும் பதத்துக்கு.
இந்த தண்ணியில் கொஞ்சம் கொதிச்சு அது கரெக்டாக அடங்குற வரைக்கும் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கரெக்டாக மசாலா வந்துடும். அதுக்கப்புறம் காட்டுறேன். இந்த மசாலாவோட டேஸ்ட் எப்படி பார்ப்போமா? வேறு லெவலாக இருக்குங்க. உப்பு லெவல்லாம் கரெக்டாக இருக்குது, காரமும் கரெக்டாக இருக்குங்க, பக்காவாக இருக்குது. ம் பக்காவாக இருக்குது. ரெடி பண்ணிவிட்டு சாப்பிடும்போது பார்க்கலாம் வாங்க. நம்மளே நம்ம வேக வச்ச முட்டை வந்து இதில் சேர்த்தாச்சு மசாலாவில். ஸோ மசாலா முட்டை எக் மசாலா ரெடி ஆகிடுச்சு. ஸோ கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சுருக்கேன் மசாலா. சாதத்துக்கு பேசுன்னு சாப்பிட்ற மாதிரி வாங்க பார்ப்போம். கண்டிப்பாக இந்த மசாலா உங்களுக்கு பிடிக்கும் ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, ரைஸ் ரெடி பண்ணியாச்சு, முட்டை மசாலா ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம குளிச்சுட்டு சாப்பிடும்போது பதிவு பார்க்கலாம் வாங்க. கண்டிப்பாக ஒரு வேலை முடிஞ்சது, எல்லாம் கிளியர் பண்ணியாச்சு. ஓகே வாங்க பார்ப்போம். ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம சாப்பிட்லாமா? வாங்க ஓப்பன் பண்ணுவோம். குக்கர் ஓப்பன் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு குக்கர் ஓப்பன் பண்ணுவோம். சாதம் ரெடி, சாதம் ரெடி. அப்படியே எடுத்து போடுவோமா? ஒயிட் ரைஸ், சுட சுட white rice, white rice, white rice, சுட சுட ஒயிட் ரைஸ், சுவையான ஒயிட் ரைஸ், சூடு மிக்க ஒயிட் ரைஸ், சுட சுட சோறு. வாங்க சாப்பிடுவோம். முட்டை மசாலாவும் ரெடியாக இருக்குது. எடுத்து போட்டு சும்மா அப்படியே ஒரு லெவல் பண்ணுவோமா? வாங்க பார்ப்போம். ஓகே நண்பர்களே, வாங்க அப்படியே சாப்பிடுவோமா? டைம் ஆகிட்டே இருக்குது. ஸோ அவசர அவசரமாக பண்ணிகிட்ருக்கேன். வாங்க பார்ப்போம். சாப்பிடுவோம். அப்படியே முட்டை எடுத்து சைடில் வச்சுட்டு அப்படியே பிசைஞ்சு அப்படியே பிசைஞ்சு கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டு பார்ப்போமா? வாங்க சாப்பிட்லாம். வேறு லெவலுங்க, வேறு லெவல், வேறு லெவல். இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு சாப்பிட்டாலும் இப்போ சாப்பிடும்போது இருக்க பாரு ஒரு சுகம், அந்த சுகமே தனிங்க. ஆமாம், கஷ்டப்பட்டு செஞ்சு சாப்பிட்றது நிச்சயமாக ஒரு வேறு லெவலுங்க, அது வேறு லெவலு. ஸோ சாப்பாடு செய்கிறது வந்து அவ்வளோ ஈஸியான வேலை இல்லைங்க, ரொம்ப கஷ்டமான வேலை. நம்ம என்ன தான் வந்து எல்லாமே கரெக்டாக போட்டிருந்தாலும் கடைசியில் வந்து சாப்பிடும்போது ஒரு ட்விஸ்ட் வைக்கும் பாரு, அது வேறு லெவலாக இருக்கும். என்ன ட்விஸ்ட்டுன்னு கேட்டிங்கனாக்கா, ஏதோ ஒரு குறைவாகவும் ஏதோ ஒரு அதிகமாகவும், உப்பு அதிகம் காரம் அதிகம், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வைக்கும் பாரு, அது தாங்க அங்கே தாங்க லாஸ்ட்டில் நிற்கிறது தாங்க வேறு லெவலில். ஆனால் இப்போ நம்ம செஞ்சுக்கிறது கரெக்டாக இருக்குது, கரெக்டாக வேறு லெவலாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஓகே, மீண்டும் அடுத்த பதிவு சந்திப்போம். நமக்கு டைம் ஆகிட்டே இருக்குது, வாங்க பார்ப்போம். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டுங்க. அதே மாதிரி நம்ம சாப்பாடு பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டுங்க. Bye, see you.